நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜல்லிப்பட்டி கிட்ட வந்து ஒரு வேலைக்கு வந்திருக்கிறேங்க. 1400 அடி 7.5 HP மோட்ருங்க, 84 ஸ்டேஜ் பம்பு மாட்டி இழுத்து பார்த்துருக்காங்க. வள்ளின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டாங்க. வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணி கழட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா 1400 அடிக்கு பைப் மாட்டிக்கிறாங்க. ஹெவி பைப்புங்க, 1400 அடிக்கு மாட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மழை காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெய்கிற காலத்துக்கு வந்து தயவுசெய்து இந்த மாதிரி இருக்கிற மோட்டருக்கெல்லாம் வந்து இப்போ போருக்கெல்லாம் தண்ணி வந்து 2 நாளைக்கு ஒருக்காவது எடுத்து விட்டுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் எடுத்து விட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் வராதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டா முட்டு கேபிள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஷார்ட்டேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருந்திருக்குது. ஷார்ட் ஆகி போய் மோட்ரு சிக்கி இருக்கல, அவ்வளோதான். ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா, மோட்ரு சிக்கினது இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் எங்கள் நம்பருக்கு பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.